தனுசு ராசிக்கு இந்த 2026ஆம் ஆண்டுல பணமா இருக்கட்டும், பொருளாதாரமா இருக்கட்டும், சொத்து சேர்க்கையா இருக்கட்டும், பிஸ்னஸ்ல பார்ட்னர்ஷிப்பா இருக்கட்டும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எப்படி இருக்க போகுது?
தனுசு ராசி அன்பர்கள் 2026ஆம் ஆண்டு பொருளாதாரம் எப்படி இருக்க போகுது? கிட்டத்தட்ட ஒரு ஏழரை சனியின் முடிந்த பாதிப்புல இருந்து இப்ப நான் கடந்த ஒரு 1.5 வருடங்களாக வெளியில வந்துட்டு இருக்கிறாங்க. நிறைய தனுசு ராசி அன்பர்கள் கிட்டத்தட்ட 30 லட்சத்துல இருந்து 3 கோடி வரைக்கும் இழப்புகளை சந்திச்சிருக்காங்க. அதாவது அவர்களுடைய தொழில் சம்பந்தப்பட்ட இழப்புகள் அப்படின்னு பார்க்கும்போது இந்த அளவுக்கு அவர்களுக்கு ஒரு பெரிய லாஸ் அப்படின்றத இவர்கள் சந்திச்சிருப்பாங்க. இந்த 2026 உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்கும். பொருளாதார ரீதியாக இன்வெஸ்ட்மெண்ட் வைஸ், பிஸ்னஸ் வைஸ் இது எல்லாமே நம்ம செக்ரிகேட் பண்ணி பார்க்கும்போது நிறைய வளர்ச்சிகளை அடையக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். இந்த இடத்துல நம்ம முக்கியமா கவனிக்க வேண்டிய ஒரு ஸ்தானம் பாத்தீங்கன்னா 4ஆம் இடமான முதலீட்டாளர்களை ஈர்க்கக்கூடிய ஒரு ஸ்தானம் தான் அந்த 4ஆம் இடம். அந்த 4ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறாரு. இன்வெஸ்ட்மெண்ட் பண்றவங்க இப்ப பண்றோம் அப்ப பண்றோம் அப்படின்னு 2024 ஜூன்ல இருந்தே உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா ரிலீஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருப்பாங்க. அதுல 2025ல பாத்தீங்கன்னா பாதியிலேயே உங்களுக்கு கட் பண்ணியிருப்பாங்க. பெரிய அளவுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் போட முடியாது என்னால அப்படின்ற மாதிரி எல்லாம் இருக்கும். இந்த 2026ல அந்த இன்வெஸ்ட்மெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நீங்களே உங்களுடைய உழைப்பே ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்டா இருக்கும். இதன் மூலமாக நிறைய யாரையும் நம்பி இல்லாமல் இது நாள் வரைக்கும் பாத்தீங்கன்னா மற்றவர்களுக்காக உழைச்சிருக்கிறீங்க, மற்றவர்களினுடைய சொந்த விருப்பு வெறுப்புகளுக்காக நீங்க இருந்திருப்பீங்க, மற்றவர்களினுடைய தொழிலுக்காக நீங்க அயராது பாடுபட்டிருப்பீங்க. இந்த 2026ல இருந்து உங்களுடைய சுய முயற்சி, உங்களுடைய சுய உழைப்பு இது எல்லாமே உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்டா மாறதுக்குண்டான ஒரு தருணமாக இருக்கும். இது 2026 ஜூன் மாதம் வரைக்கும் உங்களுக்கு அப்படி இருக்கு. அதுக்கப்புறம் அந்த குரு பகவான் உங்களுடைய ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த குரு பகவான் 8ஆம் இடத்திற்கு சஞ்சாரம் செய்யறதுனால இந்த காலகட்டம் நீங்க ரொம்ப பிரிகாஷனா எப்படி இருக்கணும். நம்ம ஒரு ராசிக்கு சொல்லும் போது இவர்களினுடைய மனநிலை சார்ந்த ஒரு பலன்கள் தான் சொல்லிட்டு இருக்கிறோம். அப்படி இருக்கும்போது அந்த ஜூலைல இருந்து அக்டோபர் வரைக்கும் பாத்தீங்கன்னா இவர்கள் நெகட்டிவா திங்க் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. எங்க நமக்கு பணம் வராம போயிடுமோ, எங்க நம்ம தொழில இருந்து லாஸ் பண்ணிடுவோமோ, இந்த மாதிரியாகலாம் நினைக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். அதனால இந்த காலகட்டம் நீங்க என்ன பண்ணணும், நீங்க ஒரு ப்ராப்பர்ட்டி வச்சிருப்பீங்க. இந்த வருடத்துல கண்டிப்பாக உங்களுக்குன்னு ஒரு ஓன் ப்ராப்பர்ட்டி இருக்கும், ஓன் அதாவது சுய சொத்துக்கள்ன்றது நிறைய இருக்கும். இது எல்லாத்தையுமே நீங்க என்ன பண்ணணும், அடமானம் வைக்கணும். அந்த ஜூலைக்குல இருந்து அக்டோபர் வரைக்கும் உங்களுடைய தொழிலுக்காக அந்த சொத்துக்களை அடமானம் வைக்கிறது, தங்க நகைகளை அடமானம் வச்சுட்டீங்க அப்படின்னா அந்த தொழில்ல இருக்கக்கூடிய நஷ்டங்களை ஈடுகட்டக்கூடிய அளவிற்கு சில வளர்ச்சிகள் இருக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். நம்மளுடைய குரு பகவான் உங்களுடைய ராசி அதிபதி அப்படின்றதுனால உங்களை பெரிய அளவுக்கு பாடப்படுத்த மாட்டார். ஒரு 3 மந்த்ஸுக்கு தான் இதோடைய பிரச்சனை. அதுக்கப்புறம் அக்டோபருக்கு மேல அவர் திரும்ப உங்களுடைய பாக்கியஸ்தானத்திற்கு போறதுனால அந்த தொழில் ரீதியான வளர்ச்சிகள் மீண்டும் உருவெடுக்கக்கூடிய ஒரு அமைப்புகளாக இருக்கும். நிறைய தனுசு ராசி அன்பர்கள் பாத்தீங்கன்னா அதிகப்படியாக அட்வைசரியா இருப்பாங்க, ஒரு ட்ரெயினரா இருப்பாங்க. நிறைய இடத்துல கன்சல்டன்சி சர்வீசஸ் வச்சிருப்பாங்க. நிறைய பேர் மேன் பவர் ஏஜென்ட் வச்சிருப்பாங்க. அந்த மேன் பவர் ஏஜென்ட்லாம் இந்த வருடம் மிக அருமையாக ஒரு செல்வ செழிப்பை கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். ஹெச்ஆர் கன்சல்டன்சி, அதாவது ஒரு நிறுவனத்திற்கு நீங்க நபர்களை தேர்ந்தெடுத்து அந்த நிறுவனத்திற்கு நீங்க அந்த ஆட்களை அனுப்புறதுக்கு உண்டான, வேலைக்கு ஆட்களை அனுப்புறதுக்கு உண்டான ஒரு அமைப்புலாம் இருக்கும். அதை எல்லாத்தையுமே மிகவும் துரிதமாக செய்து அதன் மூலமாக நிறைய கமிஷன் வருமானம், ஏஜென்ட் வருமானம் இதெல்லாமே அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த தனுசு ராசி அன்பர்கள் வேலை செய்யக்கூடியவர்கள், அரசாங்கத்துல வேலை செய்யக்கூடியவர்களுக்கு வருமான இழப்புகள் இந்த வருடம் அதிகப்படியாக இருக்கும். ஏதாவது ஒரு சொத்து வாங்குறதுல உங்களுடைய வருமானத்தை இன்வெஸ்ட் பண்றது, அடுத்து பாத்தீங்கன்னா குழந்தைகளுக்காக பெரிய லெவல்ல நீங்க ஜாம் ஜாம்னு திருமணம் பண்றது, இதற்காக கடன் வாங்கி செய்யணும் அப்படின்ற மாதிரி ஆகலாம். இந்த அரசாங்கத்துல வேலை பார்க்குறவங்க இந்த மாதிரியான சில இழப்புகளை எல்லாம் சந்திக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரம். அதனால கொஞ்சம் குறுகிய லெவல்ல உங்களுடைய எக்ஸ்பென்சஸை நீங்க கவனிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா பெரிய இழப்புகள் இருக்காது. ஏன்னா அந்த குருன்றது 8ஆம் இடத்திற்கு வர்றதுனால குழந்தைகளுக்காக சில செலவுகளை செய்யக்கூடிய ஒரு தருணம், குழந்தைகளுக்காக சில இன்வெஸ்ட்மெண்ட்டை செய்யறதுக்கு உண்டான ஒரு தருணம். அதெல்லாம் திரும்ப ரிட்டர்ன் வரப்போறதே இல்லை. அதனால கொஞ்சம் செலவுகளை குறுக்கி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த தனுசு ராசி என்பர்கள் மிகப்பெரிய ஒரு ஆதாயத்தை அடையக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இவர்களுக்கு அதிகப்படியாக இருக்கு. ஏற்கனவே 7 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கின கடன் மேடம் இன்னமும் அடைக்கல, நாங்க அதை அடைக்கிறதுக்காவது இந்த 2026 எங்களுக்கு சாதகமாக இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இருக்க போகுது. நான் சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் ஆஃப் வந்து பெரிய பார்ட் ஆஃப் அமௌண்ட்டை நீங்க செட்டில் பண்ணக்கூடிய ஒரு டைம் வரும். அப்புறம் செகண்ட் ஆஃப் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 25% நீங்க செட்டில் பண்றதுக்கு உண்டான ஒரு டைம் வரும். இதுல முழுசா செட்டில் பண்ணக்கூடியனும் அப்படின்னு நீங்க நினைக்கவே நினைக்க கூடாது. நினைச்சீங்க அப்படின்னா உடல் தொந்தரவுகள் அதிகப்படியாக இருக்கும். இன்னும் 2 வருஷத்துக்கு இந்த தனுசு ராசி அன்பர்கள் கடனை அடைக்கிறதுக்கு முழுமையா அடைக்கணும், ஒரு 100% அடைக்கணும் நீங்க முடிவெடுத்தீங்க அப்படின்னா உடல் தொந்தரவுகள் அதிகப்படியாக இருக்கும். ஏன்னா அர்த்தாஷ்டம சனி உங்களுடைய உடல் நலன்ல பலவீனமாக்குறதுக்கு உண்டான ஒரு தருணம். அதனால கடன் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உடல் நலன்ல எந்த பாதிப்பும் இல்லாம இருக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போகுது. அதனால இந்த கடன் பிரச்சனையிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மீண்டு வரக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். நிறைய பேர் பாத்தீங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் சம்பந்தப்பட்ட பிசினஸ்ல இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த ஆண்டு ஒரு சிறப்பான ஒரு ஆண்டா இருக்க போகுது. ஏன்னா செவ்வாய் பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசி அடுத்து 2ஆம் இடம், 3ஆம் இடம், 4ஆம் இடம், 5ஆம் இடம், இப்படி அவருடைய பெயர்ச்சி பாத்தீங்கன்னா நல்ல ஒரு ஃப்ரூட்ஃபுல்லா இருக்கிறதுனால இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் சம்பந்தப்பட்ட தொழில இருக்கக்கூடியவர்களுக்கு அதிகப்படியான ப்ராஜெக்ட்ஸ் கிடைக்கும். அதை நீங்க சரிவர கவனிச்சுக்கணும். அங்கதான் அந்த அர்த்தாஷ்டம சனி வேலை செய்யும். அதனால பணியாளர்களை நம்பி நீங்க தாராளமா ஒப்படைக்கலாம். ஒரு பொறுப்புகளை அவங்க கிட்ட கொடுங்க. இந்த ப்ராஜெக்ட் நீ கண்டிப்பா பண்ணி முடிச்சேன்னா உனக்கு நான் இந்த மாதிரியான அமௌண்ட் தரேன் அப்படின்ற மாதிரியாக பணியாளர்கள் கிட்ட ஒரு டார்கெட் வைங்க. இந்த தனுசு ராசி எப்போதுமே ஒரு வில்லம்பு இருக்கிறதுனால இந்த 2026 பாத்தீங்கன்னா பெரிய அளவுக்கு டார்கெட் வைக்கக்கூடிய ஒரு தருணம். நான் முதல்லயே சொன்ன மாதிரி ஒரு 30 கோடி இழந்திருக்கிறீங்க அப்படின்னா இதுல டபுள் மடங்கா டார்கெட் வச்சு நடக்க போறீங்க.
இந்த 2026ல இருந்து அதனுடைய வேலைன்றது ஆரம்பிக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். இந்த 2026ல உங்களுடைய பணம் நிலையா நிலைச்சிருக்கிறதுக்கு நீங்க செய்ய வேண்டிய தெய்வ வழிபாடு, நீங்க எங்கேயுமே அலைய வேண்டாம். திருச்செந்தூர் முருகனை ராஜ அலங்காரத்துல உங்களுடைய வீட்டுல ஃப்ரேம் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த திருச்செந்தூர் முருகன் ராஜ அலங்காரத்துல தான் இருக்கணும், வேற எந்த அலங்காரத்திலயும் இருக்கக்கூடாது. அந்த ராஜ அலங்காரத்துல நீங்க டெய்லி பார்க்கணும், அவர்கிட்ட பேசணும். எப்படி நம்ம தாய் தந்தை கிட்ட எப்படி பேசுறோமோ அத மாதிரியான ஒரு உணர்ச்சி பூர்வமாக நீங்க அவர்கிட்ட பேசும்போது முழுமையான சக்சஸ், முழுமையான ஒரு வருமான வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சி இதெல்லாமே அடையக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். வண்டி வாகனத்தை பொறுத்த மட்டுக்கும் உங்களுக்கு ஆஸ் யூஷுவல் ஏற்கனவே நிறையவே இருக்கு, அதனுடைய பிராப்தம்லாம் உங்களுக்கு நிறைய இருக்கு. இப்போ நல்ல ஒரு பெரிய அளவுக்கு ஊரே மெச்சும் அளவுக்கு ஒரு சொசைட்டில நம்ம ஒரு ஸ்டேட்டஸா இருக்கக்கூடிய அளவிற்கு ஒரு BMW இல்ல பெரிய விலை உயர்ந்த கார்கள் வாங்கணும்னு நினைப்பீங்க. அது எல்லாத்தையுமே ஜூனுக்குள்ள நிறைவேற்றுக்கு உண்டான ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு.
ஸோ தொடர்ந்து சுவாரஸ்யமான ஜோதிடம் மற்றும் ஆன்மீக ரீதியான விஷயங்களுக்கு நம்ம அஸ்ட்ரோ தமிழா சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.